அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த ஆடி மாச விசேஷத்துல ஆடி பூரத்தை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ஆடி மாதத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம், அந்த நட்சத்திர நாளினுடைய சிறப்புகளை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவாக ஆடி பூரம் அப்படின்னாவே அம்மன் ஆலயங்கள்ல மிக விசேஷமான பூஜை முறைகள் எல்லாம் நடக்கும். உமாதேவி அவதரித்த நாளாகவும் ஆண்டாள் நாச்சி அவதரித்த நாளாகவும் நம்ம இது வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கோம். அதே போல ரொம்ப விசேஷமான இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்கள்ல மற்ற விசேஷங்களை காட்டிலும் ரொம்ப அதிகமாக விசேஷங்கள் செய்யக்கூடியது இந்த ஆடிப்பூரத்துல தான். ஏன்னா இந்த ஆடிப்பூரம் வந்து இரண்டு விஷயங்களுக்கு நம்ம இந்த வழிபாட்டு முறை ரொம்ப சிறந்த ஒரு பரிகார முறையாகவும் வழிபாட்டு முறையாகவும் இருக்கு. ஒன்று வந்து திருமணமாகாத பெண்கள், திருமணத்தை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு முறை. அதற்கு அடுத்தபடியாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு முறையாகவும் இந்த ஆடிப்பூரம் இருக்கு. மற்ற விசேஷங்களை காட்டிலும் இது ரொம்ப விசேஷமான பலன்களை அல் வாரி வழங்கக்கூடிய இந்த நாளாக இருக்கு. பொதுவாகவே இந்த ஆடிப்பூரத்துல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்கள்ல ரொம்ப வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடியது ரொம்ப விசேஷமா பாலாபிஷேகம். எல்லா அம்மன் ஆலயங்கள்லையுமே இந்த பாலாபிஷேகம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கும். அதே போல வளையல் அணிவித்து அம்மனுக்கு வளைகாப்பு செய்து வழிபடக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த ஆடிப்பூரம். இந்த நாள்ல தான் அம்பாளுக்கு வளையல் அலங்காரம், வளையல்லாலேயே அலங்காரமெல்லாம் செஞ்சு பூஜை முறைகள்லாம் மிக சிறப்பாக பண்ணி செய்யக்கூடிய இந்த பூஜை முறைகள் எல்லாம் இந்த ஆடிப்பூரத்துல ரொம்ப விசேஷம். குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த கோவில்களுக்கு சென்று, அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று இந்த வளையல்கள்லாம் வாங்கி அந்த தெய்வத்துக்கு சாத்தி வழிபட்டு, அந்த வளையல் வந்து பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் எல்லா அங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் கொடுக்கறது வழக்கமாக எல்லா கோவில்கள்லையுமே இருந்துகிட்ருக்கு. ஸோ அதை நீங்கள் வாங்கி கொண்டுகிட்டு வந்து தொடர்ந்து வழிபட்டு வரும் பொழுது வெகு விரைவில் அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. அதே போல் நம்ம ரொம்ப விசேஷமாக நம்ம வழிபடக்கூடிய திரு அண்ணாமலையார், அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார்ல அம்பாள் சன்னதி முன்னாடி தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். இதெல்லாம் வந்து இந்த ஆடி பூரத்துல நடக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு விசேஷமான காலம். ஸோ எதிர்வரக்கூடிய ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி எதிர்வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி ஆடிப்பூர திருவிழா அனைத்து கோவில்கள்லையுமே நடைபெறும். அந்த கோவில்களில் நீங்கள் சென்று உங்களுடைய கைங்கரியங்களை செஞ்சு உங்களுக்கு தேவையான வரங்களை பெற்று மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள்.